Behind gold நேயர்களுக்கு வணக்கம் சார்.
BEHINDGOLD நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
அவர் ஏன் சார் பத்திரிகைக்காரங்க பார்க்கவே மாட்டேங்கிறாரு?
இல்லை, இது வந்து விஜய்க்கு வந்து ஓரளவுக்கு நான் நினைக்கிறது கேட்டால், இப்போ இந்த சமீப காலத்தில் அவர் பேசுனது, இப்போ வீடியோவில் பேசுனது எல்லாமே கேட்டினா அவருக்கு வந்து ஏதோ ஒரு நெருடல் இருக்குது. அதாவது நான் சொல்கிறேன்னு கேட்டால், இப்போ latest ஆக நேற்றுக்கு ஒரு news வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் எல்லாரும் எல்லாத்தையும் நீங்கள் விஜயை நீங்கள் குறை சொல்கிறீங்க சார், வந்து அது வந்து சரியில்லை சார். ஏன்னா அவர் வந்து அவருடைய சுயமாக அவர் வந்து செயல்படவே இல்லை, அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. நான் சொல்லியிருந்தேன், விஜய் ஏன் இப்படி தடுமாறி பேசுகிறாருன்னா அவர் போதையில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பேசினேன். அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க ஒருத்தர் வந்தார். அவர் என்ன சொல்கிறாரு, சார் அப்படிலாம் இல்லை, அவருக்கு வந்து பேசுகிறதா தடுமாற்றம் இருக்குது. அந்த தடுமாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவருக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க, அந்த டைரக்ஷன் எத்தனாலும் மாற்றிக்கிறாரு அப்படின்றத ஒரு சப்பக்கட்டுக்கார, அதாவது கொஞ்சம் முட்டு கொடுக்குற மாதிரி தான் பேசினார் ஒருத்தர் பேசும்போது. ஒரு நண்பர் தான் நமக்கு. வந்து இங்கே வந்து மைக்ரோ மைக் ஒன்று வச்சுருக்கிறாங்க, அதாவது பின்பக்கத்தில் காதுக்கு உள்ளே வச்சுருக்காங்க. அதை அவர் கேட்டு தான் வந்து, நான் சொன்ன காதுக்குள்ளன்னா இந்த பக்கம் முடியல வந்து வச்சுருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு தான் அவர் வந்து செயல்படுறாரு. அதனால் வந்து சில தப்பான விஷயம் பேசுனாருன்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்காக மறுபடியும் சொல்லுவாங்க, அதை கரெக்ட் பண்ணிப்பார் அப்படின்னு. அப்போ ஒரு விஷயம் கிளியர் ஆகுது கேட்டால், அப்போ வந்து அவர் போதிய அளவுக்கு வந்து அரசியல் ஞானமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்து அதாவது நான் ஒரு வார்த்தை கேட்டேன் என்னென்னா, நாமக்கல் கவிஞர் ராமலாங்க ராமலிங்கம் பிள்ளையோட பேரை கூட வந்து அவர் பார்த்து படித்தார். எல்லாருக்கும் தெரியும், நாமக்கல் கவிஞர்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த பேரையே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்து படித்தார். அப்போ உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு ஞாபகம், என்ன ஞானம் இருக்குது அப்படின்னா அப்போ தான் தெரிஞ்சு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஸ்கூல்லேயும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக படிச்சிருக்க மாட்டார். ஸ்கூல் படிப்புலேயும் வந்து கேட்டிங்கன்னா அவர் கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்ல கேட்டிங்கன்னா லோ ஸ்டூடெண்ட்டாக இருப்பார் நான் நினைக்கிறேன். ஒரு வேலை படிப்பில் கூட
இல்லை சார், கூட இருக்கிறவங்க கொஞ்சம் சரியில்லாம
கூட இருக்கிறவங்களாம் இவரோட முட்டாளுங்கள்ல அங்கே இருக்கிறவங்க. நீங்கள் யாரை சொல்றீங்க, புஸ்ஸி ஆனந்த் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கே அவங்க ஐந்தறிவு தான் சொன்னால் கூட இருக்கிறவங்களாம் நாலு அறிவு மூணு அறிவு இருக்கிறாங்க. அப்போ புஸ்ஸி ஆனந்த் பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஒரு ஒரு நல்ல ஒரு நாலு டெல்லி அருமையை வாங்கி கொடுத்தா அதை மேய்க்க தான் முடியும் அவரால். அதை தாண்டி அவருக்கு எதுவும் செய்யறதுக்கு அறிவில்லை. இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நல்லா பாருங்க, நம்ம வந்து பாகுபாடெலாம் சொல்கிறோம். அந்த இடத்துல வந்து ஆதவ் அர்ஜுனா பேசுனதை நீங்கள் பாருங்கள். தமிழில் நாலே நாலு லைனு படிக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது, தப்பாக, அதாவது சரியா தப்பாக தான் பேசுவாங்க. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன ஒரு லாங்குவேஜ் சொன்னால் சிரிக்கக்கூடாது நீங்கள். இப்போ அவர் சொன்ன அந்த வார்த்தை ஞாபகம் வருது, இவரை இட்டாந்து இட்டுக்குன்னு போகிறதுக்குள்ளே நான் படுற பாடுன்னு ஒரு வார்த்தை சொன்னார். இட்டாந்து இட்டுக்குன்னு, அது என்னது இட்டாந்து இட்டுக்குன்றது தெரில. சொல்கிறேன் நான் அந்த அந்த லாங்குவேஜ்லாம் சொல்கிறேன் நான்.
சார், அது அவங்கவுங்க பேசுற அது பாஷை சார்.
பாருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் கட்சிக்கு பொதுச்செயலர் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
அது
ஒரு கட்சியோட பொதுச்செயலர் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கணும். இப்போ நான் கூட வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே பேஜாராகுது அப்படின்னு சொல்லி நான் இங்கே வந்து பேச நல்லா இருக்குமா, ஒரே பேஜாராகுதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கலாம். மெட்ராஸ் பாஷை உங்களுக்கு தெரியும், லாங்குவேஜ் மெட்ராஸ்ல ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அந்த மே அந்த ரஞ்சித் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மெட்ராஸ் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது. அவர் தான் நல்லா தம்பி தான் கரெக்டாக பண்ணுவார். மெட்ராஸ் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது. இப்போ எனக்கு அதான் பிடிக்கும், எனக்கு எனக்கு மெட்ராஸ் லாங்குவேஜ் தான் பிடிக்கும்.
எல்லா லாங்குவேஜும் நல்லா பேச தெரியும் எனக்கு. மதுரை லாங்குவேஜ் பேசுவேன், கோயம்புத்தூர் லாங்குவேஜ் பேசுவேன், தமிழும் பேசுவேன். எனக்கு மெட்ராஸ் பாஷை தான் எனக்கு பிடி- தமிழ் தான் எனக்கு பிடிக்கும். நான் சொல்ல வீட்டில் பொண்ணு கேட்டேன்னா, வா உடம்பு உடம்பு ஒரே பெஜாராகுது அப்படின்னு சொன்னு வச்சுக்கலாம். நான் இங்கே வந்து சொன்னா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால், இல்லைங்க உடம்பு ஒரே பேஜாராகுதுன்னு சொன்னால் அது நல்லா இருக்கு. ஸோ அதனால உங்களுடைய வந்து வீட்டில் பேசுறது, புழக்கத்தில் பேசுறது அது வேற. இங்கே வந்து ஒரு ஒரு மொழி இருக்குது. ஒரு லேபர் சொசைட்டியில் பேசுறது எப்படி இருக்குது, ஒரு மார்க்கெட்டில் பேசுகிற லாங்குவேஜ் இருக்குது. இப்படி நீங்கள் கட்சிக்கு ஒரு தலைவர்னா அங்கே உங்களுடைய லாங்குவேஜ் மாற்றிக்கணும். நான் வழக்கமாக பேசுறது தான் நான் வந்து மேடையில் வந்து பேசுவேன்னு சொன்னால் அது சரி கிடையாது. கடந்த காலத்தில் நிறைய அந்த மாதிரி பேசி அவர் வந்து சிக்கலை உருவாக்கியிருக்காரு. விஜய் நீங்கள் எடுத்துங்க, விஜயோட வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக ஒன்றா பேசலாம், ஆனால் கொச்சையான தமிழ் வந்து விஜய்கிட்ட இல்லை.
இல்லை, ஒரு மூணு நிமிஷம் தானே சார் பேசுறாரு.
அது அதுதான் சொல்கிறேன்.
நீங்கள் அதில் எப்படி சார் எடுக்கணும்?
அந்த மூணு நிமிஷத்துல கூட நான் கேட்டீங்கன்னா தப்பு தப்பாக வேணா பேசலாம், கொச்சையாக பேசுறது ஒன்று இருக்குல்ல, அது இல்லைல்ல, அது கிடையாது.
இல்லை,
அந்த விஷயத்தை நம்ம வந்து எல்லாத்தையும் விஜய்கிட்ட குறை சொல்ல முடியாது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பேச பேச கூட இன்னும் கூட அவருக்கு பழகிருக்கும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரை வந்து பொத்தி பொத்தி வச்சுட்டாங்க. இப்போ கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் எவ்வளோ பேசியிருப்பாங்க நீங்கள் மொத்தமாக டைம் கூட்டுங்களேன், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் அதிகபட்சம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் பேசியிருப்பார் சார்.
அந்த ரெண்டு வருஷத்தில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம், இருபது இருபது நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிற ரெண்டு வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ பேசியிருக்கோம்.
இல்லை சார், சினிமாவில் இருக்கும்போதே அவர் பேசுனது கம்மி தானே சார்.
இல்லை சினிமாவில் பேசுறது வேறங்க. சினிமாவில் வசனம் எழுதி கொடுத்தா அது நீங்கள் டைலாக் கேட்டால் முழுக்க முழுக்க இயக்குனர் தனியாக இருக்கிறாரு, வசனகர்த்தா தனியாக இருக்கிறாங்க, அது வேற. அவங்க சொல்கிறதா உங்களுக்கு நீங்கள் சினிமா நடிகர்னாலும் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இந்த உங்களுடைய அறிவுக்கு உட்பட்டு இந்த வசனத்தை விட இந்த வசனம் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு கூட உங்களுக்கு தோணியிருக்கும். ஆனால் அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அதான் நீங்கள் செய்யணும். இல்லை இந்த இடத்துல நான் வசனத்தை மாற்றி பேசணும்னு சொல்ல முடியாது. அன்றைக்கி அந்த வேறு ஜீனியஸ்லாம் இருந்தாங்க, அது வேற. அன்றைக்கி தங்கவேல் இருந்தார். தங்கவேல் கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா அவனை நாசமாக போன்னு திட்டணும். கே தங்கவேல் கிட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டால் டொனால்ட் தங்கவேல் சொல்கிறாங்களே, அவர்கிட்ட வந்து அவர் நாசமாக போன்னு சொல்லி திட்டணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வசனம் சொல்கிறாங்களாம். லட்ச ரூபாய் தரணும்னாலும் பேச மாட்டேன்ட்டாராம். கோடி ரூபாய் கூட நான் நீ தந்தாலும் நான் பேச மாட்டேன் அந்த வசனத்தை அப்படின்னு கேட்டேன். என்னன்னா அவனையே நான் நாசமாக போன்னு சொல்லி திட்டணும், எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது, நான் திட்ட மாட்டேன். சரி அப்போ என்னதான் பண்ணணும்னு கேட்டேன்னா அப்போ அந்த டைலாக்கு மாற்ற முடியாது, அவனை ஏதாவது நீ திட்டி ஆகணுமே, அவன் வரும்போது அவன் நாசமாக போகணும்னு சொல்லணும், அவ்வளோதானே. என்ன ரைட் ஓகே கேமரா ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னு கேட்டா அவன் வரும்போது என்ன சொன்னாதான், பையா நீ ரொம்ப நல்லா இருப்பியா, நீ ரொம்ப நல்லா இருப்ப, நீ ரொம்ப நல்லா இருப்ப, போதுமா, நீ ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னு.
ம்
அதை நாலு தடவை சொன்ன உடனே அவன் நாசமாக போன்றதை புரிஞ்சுக்கிறமா நம்ம, இவர் திட்டுறாரு நல்லா இருன்னு சொல்லவே இல்லை, நாசமாக போன்றது தான் இப்படி சொல்கிறாரு. ஸோ அங்கே லாங்குவேஜ் வந்து எப்படி நம்ம வந்து அந்த இடத்து அந்த வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி பேசுகிறோன்றது அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்றது தான் இருக்குது.
ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறோம்.
அதனால் எனக்கு என்ன விஜயை பொறுத்த வரைக்கும் இருக்குன்னா அவர் பேசலைன்றது தான். நீ இன்னும் நிறைய பேசியிருக்கணும் அவர். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கல் உருவாகும்ன்றது வந்து நம்ம நான் நான் யூகிக்கிற வரைக்கும் சொல்கிறேம்மா, இந்த சிக்கல் வந்து இப்படி வரும் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இல்லை சார், இப்போதானே சார் அவர் அரசியல் தொடங்கியிருக்காரு.
ஆனால் ஏதோ ஒரு சிக்கல் வரும்னு நான் நினச்சேன். இவருடைய இந்த பிரச்சனை இந்த பிரச்சார கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கல் ஒன்று, ஆனால் இவ்வளோ பெரிய சிக்கல் இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்க யாருமே யூகிக்கவே முடியல.
இல்லை, அந்த கம்பம் ஊனும் போதே அது அசம்பாவிதமாக அந்த மாதிரி.
அதை தான் வந்து ஆ நீங்கள் சொன்னீங்கல்ல அபசகணும்னு நீங்கள் சொல்கிறீங்களா, இதைத்தான் வந்து போய் விஜய் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறார்.
ஆ. ம்.
யார்கிட்ட? அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறார்.
ம்.
என்னன்னு கேட்டால் சென்டிமெண்ட்டாக கேட்டால் அந்த கொடி கம்புமே இப்படி சாஞ்சிருக்கே அப்படின்னு கேட்டால் இதுதான் வந்து எனக்கு இறை நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு இருந்தால் தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
இது வந்து இயற்கை கொடுக்குற அல்லது இறைவன் கொடுக்குற சமிக்கை.
ம்.
டேய் உனக்கு ஏதோ பின்னாடி பெருசாக இருக்குன்னு சொல்லு.
ம்.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும் கேட்டால் அலர்ட் ஆகணும். ஆனால் அங்கே எப்படி நார்மலைஸ் ஆனாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதுப்பா, திருஷ்டி கழிச்சுன்னு நினச்சிக்கோனாங்களாம். திருஷ்டி கழிச்சுன்னு நினச்சிக்கோன்னா சரி ரைட், அப்படி அவங்க சொன்ன வார்த்தை கூட அவங்களுடைய அவங்க புரிதலுக்கு அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும்ல. நம்ம வந்து இந்த மக்கள் வந்து போகிறதில்ல. இப்போ விஜயகாந்த் எடுத்துங்க, ஒரு டைலாக் இருக்குது, இப்போ கூட நான் ரீசெண்டாக கூட எனக்கு அனுப்பி விட்டாங்க ஒருத்தர். என்னன்னு கேட்டால், எல்லாம் பத்திரமா வீடு போய் சேரணும், போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணணும், போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணணும்.
ம். ம்.
இதுதான் அந்த தகப்பன் ஸ்தானத்தில் யோசிக்கிறது.
ம்.
நீங்கள் நல்லா தெரியுது அங்கே குழந்தைகள் வருவாங்கன்னு தெரியுது. நீங்கள் அதுக்கு தான் பிளான் பண்ணி, நான் தான் முதல்ல சொன்னனே அதை. எல்லாரும் சனிக்கிழமையாக வைக்கிறாரு, சனிக்கிழமை வைக்கிறாரு.
ம்.
நான் ஜான் கூட பழகுனதுனால நான் சொன்னேன், எதுக்கு சனிக்கிழமை வைக்கிறதுனா, ஐயோ அன்றைக்கி ஸ்கூல் லீவு. அதுக்கு என் மேலே பாஞ்சாங்க. என்னன்னு கேட்டேன்னா, என்ன சார் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஸ்கூல் லீவுன்னு சொல்றீங்க. யோ நான் சொன்ன ஸ்கூல் லீவு காலேஜ் லீவு சொன்னேன், இது உண்மை.
ம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி கூட லீவு. இறந்து போனதில் பார்த்தீங்கன்னா மூணு வயசு பிள்ளைங்க இருக்குது, ரெண்டு வயசு பிள்ளைங்க இருக்குது, ரெண்டு வயசு பிள்ளை.
ம். ம்.
இப்போ புரியுதுங்களா? நானா ஸ்கூலுன்னு சொன்னேன், இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் வரணும் அதுக்காக நான் சொன்னேன்.
ம்.
ஆனால் இப்போ நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை தாண்டி இந்த அங்கன்வாடி பிள்ளைகள் கூட வந்திருக்கு. இதுக்கு யார் அதை விட ஒரு கொடுமை என்ன கேட்டிங்கன்னா, ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ரெண்டு பிள்ளை இருந்திருக்கு வயிற்றுல. என்ன இது? இந்த பாவம்லாம் எங்கே போய் சேரும்? எனக்கு இந்த பாவ புண்ணியத்தில் நம்பிக்கை இருக்குது, இறை நம்பிக்கை இல்லை. பார்த்து எச்சரிக்கையாக நான் பேசுறதை விட ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பேன். காரணம் என்னன்னா, பாவ புண்ணியத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. யாருடைய கண்ணீருக்கும் நம்ம ஆளாகக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறேன் நான். இந்த ஆயிடுச்சு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, யாருடைய கண்ணீருக்கும் நம்ம ஆளாகக்கூடாது அப்படின்றதால நான் கவனமாக இருக்கிறேன். இதெல்லாம் எந்த நீங்கள் சொல்லுங்கள், வயிற்றுல ரெண்டு புள்ள, இது வந்து சரி ரைட், இதெல்லாம் நடந்து போச்சு. இனிமேலாவது வந்து தப்பாக உணர்வீங்கன்னு பார்த்தா இந்த நிமிடம் வரைக்கும் உணரல. நீங்கள் பேசுகிற டைலாக்லேயே தெரிஞ்சிச்சு. இது நீங்கள் வந்து இந்த படம் அந்த இந்த சனியன் சாகடா கிட்ட பேசுவார் பாருங்க, அந்த டைலாக் பேசிட்டு இருக்கிறார்.
திருப்பாச்சி.
திருப்பாச்சியில் வர வசனம்லாம் பேசிட்டு இருக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, சிஎம் சார் நான் வந்து ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை வந்து வீட்டில் இருப்பேன். வீட்டிலனா எந்த வீட்டிலன்னு சொல்லலை, சரிங்களா? இப்போ தான் தெரியுது ரெண்டு மூணு வீடு இருக்குதுன்ட்டு. நம்ம ஒரு வீடு நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் ஏதோ வீடுனா நீங்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்காதீங்க. வீடுன்னு சொல்கிறது பனையூரில் ஒரு வீடு இருக்குது, இப்போ பட்டணப்பாக்கத்தில் இன்னொரு வீடு இருக்கு போல இருக்குது. ஏன்னா வீட்டில் தான் இருப்பேன், இல்லை ஆஃபீஸு வீடு ரெண்டும் தனியாக சொல்கிறார்.
இல்லை, அது ஆஃபீஸாக வச்சுருக்காரு சார். பட்டினப்பாக்கம் ஆஃபீஸாக இருக்குது.
நான் வீட்டில் இருப்பேன் இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன்னு சொல்கிறாரு. அது எது ஆஃபீஸு எது வீடுன்றது தெரியல. ஆனால் எப்படி இருந்துட்டு போட்டோம், நம்ம வீடாகவே நம்ம நினச்சி போகணும்னு வச்சுங்களேன், தங்குற வீடாகவே நினச்சி.
இல்லை, எதுவாக இருந்தாலுமே அங்கே பல கட்சிகள் வந்து பார்க்க வராங்க.
சரி,
ஆனால் அவங்க யாருமே பார்க்க விட மாட்டாங்களே, ஏன் சார்?
இல்லை அது இவரை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கும்பல் தான் பிரச்சனை. அங்கே இருக்கிற கூட அவர் கூட இருக்கிறாங்கல்ல கும்பல்னா அந்த கூட இருக்கிற ஒரு நான்கு பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க பண்ணது தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆனது காரணமே. நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், விஜய் கட்சி தொடங்கின பிறகு ஜான் ஆரோக்கியசாமி சில பேரை வந்து கட்சியில் சேர்க்கிறார், சேர்க்கணும்னு நினைக்கிறார்.
ம்.
அந்த சேர்க்கிற நபர்லாம் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் சில பேரை சேர்க்கிறார், சேர்க்கிற நபர்லாம் தனக்கு கீழே இருக்கணும்னு நினைக்கிறார்.
ம். ம்.
தன்னை விட மேலே யாரும் இருக்கக்கூடாது.
ம்.
இப்போ சேகுவாரா வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட அரசியல் வந்து வரவேற்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய காரணம் கேட்டினா ஜெயலலிதா இல்லை, ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமை வேணும்.
ம். ம். ம்.
அப்போ வந்து இந்த இடத்துல கேட்டினா வந்து எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியை அடமானம் வச்சுட்டாரு, லீஸுக்கு விட்டாரு.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் ஜெயலலிதாவுக்கு ஈக்குவலாக ஒரு தலைமை வரணும்னு கேட்டால் விஜய் வந்தால் வரவேற்கலாம்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ வந்து சேகுவாரா இழுத்து போட்டுங்க.
ம்.
அப்போ சேகுவாரா கிட்ட அப்ரோ அப்ரோச் பண்ணுறாங்க, தனக்கு கீழே இருப்பாங்கன்ட்டு.
ம். ம். ம்.
ஆனால் பல பேர் இதை தாண்டி வரக்கூடிய நபர்கள் வந்து கேட்டால் ஒரு பெரிய, நான் சொல்ல கேட்டேன்னா வந்து இப்போ ஒரு ஐபிஎஸ் வராருங்க, ரிட்டையர்ட் ஐபிஎஸ் ரெடியாக இருக்கிறாரு, பல முறை கேட்குறாரு.
ம். ம்.
அவர் ரிட்டையர் ஆகிட்டாரு, அவருக்கு அரசியல் ஆர்வம் இருக்காரு, அறுபது வயசு ரிட்டையர் ஆகிட்டார், மிஞ்சி மிஞ்சி நான் ஒரு பத்து வருஷம் இருப்பாரா?
ம். ம்.
ஒரு ப அப்போ அவர் என்ன சொல்லுங்கன்னா நான் வந்து கட்சியில் இணையறான்னு போது அவரை வெயிட்டிங்கில் போடுறாங்க.
ம்.
இதோ வெயிட்டிங்னா இது ஒரு மாதம் ரெண்டு மாதம் நினைக்காதீங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே, ஒரு வருஷம் வெயிட்டிங்ல, இன்றைக்கும் கூட வெயிட்டிங்கில் தான் இருக்கிறார் அவர்.
ம்.
ஆனால் அவர் அவரை வெயிட்டிங்கில் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தமிழ் தேசிய சிந்தனையாளர் இருக்கிறாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரத்துக்கு ரெடியாக இருக்கார், அவரே வெயிட்டிங்கில் போடுங்க. இன்னொரு கட்சியில் வந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தலைவர் வந்து நீக்கப்படுறாங்க, வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளியேறிடுறாங்க கட்சி விட்டு, அவங்க வரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க, அவங்களையும் வெயிட்டிங்கில் வைங்க. இன்னும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுடைய வழக்கை எடுத்து நடத்தினவர், ஜெயலலிதா சிறைக்கு போகிறதுக்கு அவரும் கூட ஒரு காரணம், அவர் வரதுக்கு கிடையாது, அவர் வெயிட்டிங்கில் போடுங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் ரீதியாக வந்து அவருக்கு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் அப்படியே இருக்கிறாரு, இபிஎஸ் கிட்ட இருந்து விலகி வந்து இருக்கிறாரு, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல அவருக்கு. அவர் வந்து சரி இப்போ வந்து விஜய் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சி, பெரிய மாஸ் இருக்கு அவர்கிட்ட போது உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வாங்குறாரு அப்படின்னு கேட்டால் சரி நம்ம விஜயோட போய் சேரலாம்னு சொல்லி கேட்கும்போது அவரையும் வெயிட்டிங்கில் போடுங்க. இப்படி பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காத்திருக்கு காத்திருந்து காத்திருந்து அவங்களாம் வெறுத்தே போயிட்டாங்க, அடப்பாப்பா அப்படின்ற அந்த நிலைக்கு வந்துட்டாங்க.
இதனுடைய காரணம் என்ன சார்? வெயிட்டிங்ல எதுக்காக வைக்கணும்?
இல்லை, அது காரணமே இதுதான். என்னன்னு கேட்டால் அந்த விஜய் கூட இருக்கிற நபர்கள் வந்து விஜய்க்கு எதுவுமே தெரியல, எல்லாமே நாம தான், அவங்க ஒன்றுமே தெரியாது, மனசுக்குள்ள அவங்க நினைக்கிறாங்க. என்ன கேட்டால் இவன் என்னையா பெரிய சூப்பர் ஸ்டார், இவன் இவன் நம் மண்ணாக இருக்கிறான், இவன் இவனை நான் தான் உருவாக்கினேன், ஓடாத படத்தெல்லாம் நான் தான் ஓட வைக்கிறேன், இவனாலாம் படமே ஓடல, நான் தான் ஓட வைக்கிறேன்ற மனசுல அந்த எண்ணம் இருக்குது. அது நடந்ததும் கூட, ஓடாத படங்கள்லாம் ஓட வச்சாங்க, ஓட வச்சுட்டு ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணுறாங்க. இந்த இப்போ உண்மையான சூப்பர் ஸ்டாரான கிடையாது. உண்மையான சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த் தான். நீங்கள் அதுக்கு ரஜினிகாந்த் படத்தை நீங்கள் அபூர்வ ராகங்கள் வந்து எடுக்கணும். இருந்தாலும் எப்படி வந்து சூப்பர் ஸ்டார் ஆனாருன்றது வந்து சாதாரண, அது ஆர்கானிக்காக நடக்குது. யாருமே கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. வந்து ரஜினிகாந்த் வந்து படத்தில் நுழையும் போதும் சரி, ஸ்ருதி பேதம் தான் அவர் அறிமுகமாகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் டைலாக் வந்து பேர் வரும், ஸ்ருதி பேதம். ஸ்ருதி பேதம்னா அபசகுன ராகம் தான் பேர். அது ஆரம்பமே அபசகுனம் தான். ஆனால் இன்னைக்கு எப்படி சூப்பர் ஸ்டாராக வந்து நிற்கிறாரு, அவரோட அவரோட போட்டிட்டவங்க யாருமே இன்னைக்கு இல்லை. பல பேர் வீல் சேர்ல இருக்கிறான், பல பேர் செத்தே போயிட்டான். ஆனால் இன்றைக்கும் சூப்பர் ஸ்டார் அந்த பிராண்டு நிற்குது இல்லை. அப்போ அவர் வந்து ஒரு ஆர்கானிக்காக வந்து சூப்பர் ஸ்டார் ஆகுறதுன்னு ஒன்று இருக்குது, இவங்க பிராண்டாக கிரியேட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிலேருந்து விலகிட்டாரு. கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சதுனால எனக்கு அந்த இதுவே வேணாம் பண்ணிட்டார், இந்த உலகநாயகன் பட்டமே எனக்கு வேணாம் அப்படின்ட்டார். ஏன்னா மருதநாயகத்துக்கு பிறகு அவருக்கு பெரிய தோல்வியை சந்திக்கிறார். அடுத்தடுத்து மருதநாயகன் படம் எடுக்கல, அந்த படத்தை அறிவித்த பிறகு தான் அவர் மேலே நெகட்டிவான பார்வையே வருது. அப்போ வந்து அவர் வந்து அந்த போட்டி, அப்போ இந்த இடத்துல யார் இருக்கிறாங்க, இந்த இடத்துல நான் தான் இருக்கிறேன். அப்போ வந்து பிராண்டாக கிரியேட் பண்ணுறாங்க. அதில் வந்து எஸ்ஏசி பாதி உழைச்சாரு, மீதியை வந்து பார்த்தீங்கன்னா புஷியானந்த் உழைச்சாரு.
என்னென்னா பிராண்டாக கிரியேட் பண்ணலாம். டிக்கெட்டை வந்து தானாக டிக்கெட்டை எடுத்து கொடுத்து அவங்க போய் பார்க்க வைக்கிறது, தேட்டரில் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி காட்டுறது, இது நிறைய வந்து கோல்மால் பண்ணி தான் தன்னை வந்து பெரிய பிராண்டாக காட்டிக்கிறது. இல்லைன்னா ரஜினியோட போட்டிட்ட படங்கள் ரெண்டே படம் நேருக்கு நேர் போட்டிட்டது. ஒன்று முத்து படம் வந்தபோது சந்திரலேகா, சந்திரமுகி வந்தபோது சச்சின். இந்த ரெண்டு படத்தில் முத்து படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திரலேகா ஓடவே இல்லை. முத்து படம் தான் வந்து சந்திரமுகி உங்களுக்கு தெரியும் பெரிய ரெக்கார்டாச்சு. சச்சின்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது. அப்போ நேருக்கு நேர் மோத மோதுறது இந்த ஒரே டேட்டில் மோதுறது இந்த படம் தான். அப்போ இதுலேயே நீங்கள் ஃபெயிலியர் தான். ஆனாலும் இவர் வந்து அவர் இடத்த இவர் பிடிச்சிட்டாரு, இவருக்கு நிறைய வசூலாச்சு, அந்த படம் ஓடிச்சானா வசூல் இல்லை அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணுறதுக்கு சில கும்பல் இருக்குது. அந்த gold காயினை வாங்கிட்டு அதை வாங்கிட்டு இதை வாங்கிட்டு இருக்கேன்னா இவரை பிராண்டாக கிரியேட் பண்ணுறாங்க. இப்படி கிரியேட் இது சினிமாவில் கூட ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி ரஜினிக்கு அடுத்தது யாருன்னா இவர் தான் அப்படின்ற ஆச்சு. ஒரு கட்டத்தில் அவர் தலையை குலா போகிறதுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எப்படியும் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தா அதோட வரப்போகிறது இல்லை அப்படின்னு வச்சாங்க. அவர் போறாரு, ஒரு பார்ட்ஸ் எடுத்து போட்டு வேற ஒரு பார்ட்ஸை மாற்றின்னு வந்து நிற்கிறார், எந்திரன் மாதிரி வந்து நிற்கிறார், ரோபோ மாதிரி வந்து நிற்கிறார். அது இந்த பார்ட்ஸ் கெட்டு போச்சா உடனே நேராக போகிற ஹாஸ்பிட்டல் ஒரு வாரம் தங்கிட்டு மறுபடியும் வந்து ஒரு ஒரு கிட்னியை மாட்டி நேராக வந்து நிற்கிறார். அது உங்களுக்கு தலைவலியாக இருக்குது. அப்போ டோட்டலாக சினிமா மாதிரி அடுத்தது நம்ம தான். ஒரு சினிமா ஒரு அரசியலுக்கு வந்துட்டு ரஜினி வரலன்னு சொல்லி ரிட்டர்ன் ஆகிட்டு பேக் டு பவுலியன். அப்போ உடனே அவர் பார்க்குறாரு, இன்னைக்கு யாருமே கிடையாது, நாம தான் இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சு நம்ம வந்துடணும்னு நினைக்கிறேன். நீங்கள் நினச்சதெல்லாம் தப்பு இல்லை, கொஞ்சம் அரசியல் படுத்தியிருந்தா இந்த சிக்கலே இல்லை. நீங்களும் அரசியல் படு படுத்திருக்கணும், உங்களை படுத்தி அதாவது உங்களை அரசியலுக்கு உட்படுத்தி இருக்கணும். இந்த இந்த ரசிகர்களையும் நீங்கள் தொண்டர்களாக மாற்றிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரசிகர்களாகவே இருக்கிறான், இன்னும் தொண்டராகவே மாறவே இல்லை.
இல்லை சார், நீங்கள் வந்து அரசியல் அவருக்கு அனுபவம் இல்லைன்றீங்க. ராகுல் காந்தி சார் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு.
ம்
அப்புறம் பிஜேபியும் பார்த்தீங்கன்னா விஜயோட பேசிகிட்டு இருக்காங்க. இது எந்த மாதிரி சார் போகும்?
இல்லை, ராகுல் காந்தி பேசுறது வேறங்க. ராகுல் காந்தி ஒரு அரசியல் ரீதியாக நட்பு, அது ஜான் ஆரோக்கியசாமி தான் லிங்க் எடுத்து கொடுக்குறாரு. ஏற்கனவே ஒரு காங்கிரஸில் போய் சேரணும் தான் எஸ்எஸ்சி வந்து அதுக்கான ரூட் எடுக்கிறாரு. ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து தனியாக கட்சி தொடங்கிக்கன்னு சொல்லிட்டு சொன்னது அவர் தான். நீங்கள் தனியாக கட்சி தொடங்கிக்க வேணாம், நம்ம கூட்டணிக்கு வந்து இப்போ அலைன்ஸாக போட்டுக்கலாம், பட் எங்கள் கட்சிக்கு வந்து தலைமைக்கு வேண்டாம், எங்கள் கட்சி ஏன்னா ஒரு தலைமை கேட்குறாங்க, காங்கிரஸோட தலைமை கேட்குறாங்க, அப்போ அது முடியாதுன்னு சொல்கிறாரு. அது காரணம் கேட்டால் அவங்க கடந்த காலத்தில் நிறைய அனுபவிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நடிகர்களை உள்ள அனுப்பி அவங்களே கட்சியை கைப்பற்றின க கதையெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அதுக்கு பெரிய காரணமே என் டி ராமராவ் தான். ஆந்திரா கைவிட்டு போனதுக்கு காரணமே என் டி ராமராவ் காங்கிரஸை சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த காங்கிரஸ் வந்து வெளியே வந்து தெலுங்கு தேச பார்ட்டி ஆரம்பிச்சாங்க. ஸோ பெரிய அனுபவம் இருக்கிறதுனால அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டில் பார்க்குறாங்க, இதெல்லாம் நம்ம எப்படியெல்லாம் நம்ம இழந்திருக்கிறோம், நமக்கு வே தேவையில்லாத வேலை இது, நமக்கு நடிகர்களே நமக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் இருப்போம், அதுக்கப்புறம் வந்து தனியாக கட்சி தொடங்கணும், அதோட இப்போ தொடங்கிக்கிட்டோம்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக கட்சி தொடங்கிங்கன்னு சொல்லிட்டாரு. அதோட அது கட் ஆயிடுச்சு. ஸோ எஸ்எஸ்சி போய் மூக்கர் போட்டு தான் வந்தாங்க. அதுதான் விஜய்க்கு கோபம் கூட, என்கிட்ட சொல்லாமல் நேராக கூப்பிட்டு போயிட்டு அவங்க கிட்ட பேச வச்சு நான் அசிங்கப்படுத்திட்டேன்னு சொல்லி தான் விஜய் மக்கள் இயக்கத்தை நான் பார்த்துக்கிறேன் இனிமேல் இப்போ கிளம்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள நடந்த சண்டைகள்லாம் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் ஜான் வந்து லிங்க் பண்ணியிருக்கலாம். என்னன்னு கேட்டால் நம்ம கூட்டணிக்காக ஃபியூச்சரில் அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது உண்மை. இப்போ வந்து நான் கேட்டேன், இப்போ அங்கே ரெண்டு தாவேக்காலேயே இப்போ ரெண்டு குரூப்பாக இருக்கிறது கேட்டால் புஷி ஆனந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அவருடைய கேட்டால் அவருடைய ஆலோசனை, அவருடைய அட்வைஸ் எல்லாமே நான் விஜய்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரங்கசாமியை பிடிச்சி, பாண்டிச்சேரியில் ரங்கசாமியை பிடிச்சி நம்ம பிஜேபியோட போயிடலாம். இப்போ ஜான் பிச்சை கேட்டோம்னா நம்ம நடுரோட தான் நிற்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி நமக்கு வந்து தேவை, மத்தியில் நிற்கிறவங்க தான் ஆளுங்கட்சி, நம்ம ஆளுங்கட்சியோட போகலான்றது அவங்களுடைய எண்ணம். ஜான் ஆரோக்கியசாமிக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மைனாரிட்டி ஓட்டை நம்ம எழுந்துருவோம் பிஜேபி கிட்ட போனோம்னா. ஏன்னா ஜான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஆரேகால் அறிவு உள்ளவன், ஒரே ஒரு ஆள் அவர் தான் அங்கே அந்த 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 கட்சியிலேயே. இப்போ அவர் சொல்கிறது கேட்டால் நம்ம வந்து மைனாரிட்டி ஓட்டை நம்ம எழுந்துருவோம். ஸோ இஸ்லாமியர் ஓட்டு கிறிஸ்தவர் ஓட்டு நம்ம எழுந்துருவோம் பிஜேபியோட அலைன்ஸ் போனால் அப்படின்றது அவருடைய எண்ணம். அதோட நம்ம காங்கிரஸோட போயிட்டோம்னா நமக்கு வந்து இன் ஃபியூச்சரில் வந்து பிஜேபியும் கலந்து ஃபியூச்சரில் வராது. அப்போ பிஜேபிக்கு என்ன செய்யணும்னா, இப்போ ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைச்சு இதில் வந்து ஆட்சி அமைக்கிறோமோ இல்லை, ஓரளவுக்கு நம்ம ஓட் பேங்கை காட்டிட்டோம்னா அப்படியே இருபத்தி ஒன்பதுக்கு அது அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுதான் இங்கே இப்போ நடக்கிறது. அதுதான் இப்போ இந்த சம்பவத்தின் மூலமாக விஜய் வந்து பேக்கெட் பண்ணுற வேலை நடக்குது. விஜய் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வந்து அரசல் புரசலாக உறவுல இருந்திருக்காரு. ரெண்டு பக்கம் ரெண்டு ட்ராக்ல. அதுக்கு என்ன, ஜான் மூலமாக காங்கிரஸும் புஷியானந்த் மூலமாக ரங்கசாமி வச்சுட்டு பிஜேபியோட இருந்தார். இப்போ வேற வழி இல்லாமல் இப்போ நெருக்கடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பக்கமாக போறார். பிஜேபியோட என்ஜி செயல்படலாம், நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் வேணும், நமக்கு திமுக எதிர்க்கணும்னா நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் வேணும். ஆனால் அந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜான் வந்து ரெண்டு தரப்பையும் போகக்கூடாதுன்றது ஜானோட எண்ணம்.
அப்போது ஏடிஎம்கேவும் விஜயும் வந்து கூட்டணி அமைப்பாங்களா சார்?
அப்போ பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா லீஸுக்கு தானே கொடுத்துருக்காங்க யார்கிட்ட வந்து பிஜேபி கிட்ட.
ம் ம்
அப்போ என்ன செய்யணும்னா இவரும் சேர்ந்து போயிடுவார், அவ்வளோதான். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அலைன்ஸ் போயிடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு ஓட் பேங்க் பெருசாக இருக்கலாம் விஜய்க்கு, ஏடிஎம்கே ஓட் பேங்க் பெருசாக இருக்கலாம். அங்கே ஓட் பேங்கே இல்லாத வந்து ஒரு முதலாளி கிட்ட தான் போயிட்டு இவங்க வந்து அடிமை சேவை செய்வாங்க. அது விஜயம் அப்படி தான் கிட்டத்தட்ட. ஏன்னா அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, சென்ட்ரலில் ரூலிங் இருக்கிறதுனால, அதிகாரம் இருக்கிறதுனால இவங்க மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ண முடியுன்றதுக்காக எப்படி எடப்பாடி இப்போ எப்படி இருக்கிறாரோ கட்சி வந்து லீஸு கொடுத்த மாதிரி தான் இருக்கிறார் இப்போ. அதே மாதிரி இவரும் வந்து பார்த்தீங்கன்னா லீஸு கொடுத்துருவார், அவ்வளோதான்.
அப்போது எடப்பாடியும் இவரும் ஒன்றா சேர்றதுக்கு அப்புறம் எதுக்கு சார் திராவிடத்தை நான் எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்கிறேன்? திராவிடம்
அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு முகம் இல்லை. நீங்கள் திராவிடத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றலை, தமிழ் தேசியை பின்பற்றலை, தமிழக வெற்றி கழகம் பேர் வச்சிருக்கீங்க. இப்போ அந்த தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நோக்கி நகருதுன்னு பாருங்க. தமிழ்நாடுன்ற பேரை வந்து எதிர்த்தது வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர், தமிழ்நாடுன்னு இருக்கக்கூடாது, தமிழகம்னு ஒன்றா இருக்கலாம்னாரு. நீங்கள் தமிழக வெற்றி கழகம் வைக்கும் போதே ஒரு சந்தேகம் இருந்தது, இவங்க சங்கியோட இன்னொரு வெர்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கிட்டத்தட்ட ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி என்ன சொன்னீங்க, டிஎம்கே தான் வந்து இன்டீரியர் லிங்க்கு அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம் அப்படின்னு ஒரு வார்த்தை பேசுனாங்க. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பச்சையாக வெளியே போய் வெளிப்படையாக போய் சேர்றீங்க. ஒரே ஒரு எஃப்ஐஆர் இன்னும் அரெஸ்ட் கூட பண்ணவே இல்லை, அந்த எஃப்ஐஆர்ல உங்கள் பேர் கூட இல்லை, ஃபேஸ் பண்ணணும்ல. அப்போ நீங்கள் பத்து ஜெயலலிதா சம்மம், நீங்கள் ஜெயலலிதா எவ்வளோ கேஸை பார்த்துருப்பாங்க, எத்தனை முறை தனி நீதிமன்றத்தில் நடந்திருப்பாங்க, டிவியை போட்டாலே தனி நீதிமன்றம், எத்தனை வந்து வழக்குகளை சந்திச்சிருப்பாங்க. நீங்கள் ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கே தாக்கல, அதுவும் உங்கள் பேரில் எஃப்ஐஆர் இல்லை, இன்னும் விஜய் மீது வழக்கே இல்லை.
ம் ம்
நீங்களா ராத்திரி தூங்கும் போது கேஸை போட்டுருவாங்களோ கேஸை போட்டுருவாங்களோ கேஸை போடுறாங்க பயத்தில் இருக்கீங்க. இதில் என்ன இருக்கு?
ம் ம்
கேஸை போட்டால் துணிச்சா நிற்கணும்ல, ஃபேஸ் பண்ணணும்ல, அந்த தைரியம் இல்லைல்ல. அப்போ நீ அப்போ அப்போ என்ன செய்யணும் கேட்டால் கேஸ் வராத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். இப்போ சீமான் மேலே இரநூத்தி முப்பது கேஸோ இரநூத்தி நாற்பது கேஸோ இருக்குது. நக்கீரன் கோபால் மேலே ஒரு அறுநூறு கேஸோ என்னவோ இருக்கான். எவ்வளோ கேஸ் இருக்குன்னு அவருக்கே தெரிலன்றார். அதுவும் சாதாரண கேஸ்லாம் கிடையாது, எல்லாம் ஆள் கடத்தல், கொலை, கொலை முயற்சி எல்லாம் இந்த கேஸுக்கு தான். அதுவும் சீமான் மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேசத்துக்கு விரோதி அந்த மாதிரி வழக்கு தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், அவங்க அந்த கட்சியினர் ரெண்டு பேரும் கூப்பிட்டு எண்ணெயெல்லாம் விசாரணை பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ இவ்வளோலாம் இருக்கும்போது அதனால் ஒரு எஃப்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்ததுன்னா பெரிய சம்பவம் தான். அதில் உங்கள் வ உங்கள் மேலே வழக்கு கூட இல்லை, இன்னும் எஃப்ஐஆரில் வந்து உங்கள் பேர் இல்லை, இன்னும் வந்து உங்கள் கேஸை போடுவாங்கன்னு சந்தேகம் தான். அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்னென்னா வழக்கறிஞர்லாம் வச்சு நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். அதுக்குள்ளே நீங்கள் பிஜேபியோட ஓடுறீங்க. இப்போ பகிரங்கமாக அவங்க அழைப்பே விடுறாங்க. அப்போ நமக்கு சந்தேகம் வருது இல்லை, நம்ம ஒரு ஆளுங்கட்சி தரப்பில் மட்டும் சந்தேகம் பண்ணணும், மத்தியில் இருக்க ஆளுங்கட்சி மேலே நமக்கு சந்தேகம் வருது இல்லை. ஒருவேளை திட்டமிட்டு இது நடத்தப்பட்டதா, ஒருவேளை அந்த சந்தேகம் இருக்குல்ல. நீங்கள் வந்து செந்தில் பாலாஜி மீது சந்தேகப்படலாம், திமுக மேலே சந்தேகப்படலாம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மேலே சந்தேகப்படக்கூடாதா? அண்ணாமலை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் பல விஷயங்கள் மாறி மாறி தான் பேசியிருக்கிறாரு. இப்போ நான் சொல்கிறேன், நம்ம வந்து கண்ணை மூடிட்டு ஆதாரம் இல்லாமல் இவர் தான் அவர் தான் நம்ம சொல்ல முடியாது. அது அண்ணாமலை சொல்ல முடியாது, விஜயபாஸ்கர் சொல்ல முடியாது, ஐயா செந்தில் பாலாஜி யாரையும் சொல்ல முடியாது. தப்பு நடந்தது நம்ம வெளிப்படையாக தெரியுது, இது உங்களுடைய தவறு. ஒரு நேரம் தாமதமாக வந்தது காரணம் கேட்டோம்னா பெரிய கல்ட்டாக நம்மளை வந்து பெரிய ஆளுமையாக இந்த கரூரில் காட்டணும். யாருக்கு காட்டணும்? செந்தில் பாலாஜி காட்டணும். அதுதான் இப்போ வினையாக வந்து முடிஞ்சுது. நீங்கள் மக்களை மட்டுமே சந்திக்கிறீங்க, மக்கள்கிட்ட நீங்கள் மக்களுக்கு சேவை செய்வதற்கீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிராண்டாக காட்டணும்னு அவசியமே இல்லையே.
இல்லை சார், இப்போ நம்ம ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தோம்.
ம்
அவர் சினிமா படத்துக்கு வரும்போதே இவ்வளோ க்ரௌட்ஸ் வருது, அது வந்து அந்த க்ரௌடு வந்துட்டு போகும்போதே அவ்வளோ ப்ராப்ளம் வருதுன்னு. இப்போ இவர் வந்து ஆட்சி அமைச்சால், ஆட்சியில் வர்றது அப்புறப்பட்சம், சப்போஸ் ஆட்சியில் அமைஞ்சால் இந்த மாதிரியான லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைகள் நிறைய வருமா?
ம் ம் இல்லை, இப்போ வந்து அன்கண்ட்ரோல்டாக இப்போ இப்போ ஐநூறு போலீஸை போட்டிருக்காங்க இந்த நிகழ்வுக்கு. ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடின கூட்டத்தில் வந்து அங்கே யாருமே வந்து அந்த போலீஸ்காரங்களை காவலர்களை மதிக்கவே இல்லை. கண்ட்ரோல் பண்ணுறதுனா எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? லட்டி சார்ஜே பண்ண முடியாது. மிஷின் கன் வச்சு சுடவா முடியும்? நான் கேட்குறேன், துப்பாக்கி என்ன தலை, அதுதான் நான் சொல்கிறேன்.
இல்லை, தலைவர் சொல்லலாம்ல சார், தலைவர்.
இங்கே தலைவர் நீங்கள் சொல்லிட்டீங்க வண்டியில் பின்தொடர்ந்து வராதிங்க, பின்தொடர்ந்து கூட இல்லை, முன் தொடர்ந்து வந்தானுங்க. அப்போ நீங்கள் சொல்கிறது எதுவுமே கேட்கவே இல்லைல்ல, மதிக்கவே இல்லை. அப்புறம் அதை யார் வந்து கேட்பாங்கன்னா போலீஸ் வந்து கேட்கணுன்றீங்க. போலீஸ் வந்து பற்றி கேட்கணும்னா அடுத்து லட்டி சார்ஜ் தான். லட்டி சார்ஜ் பண்ணால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எங்கள் தொண்டர்கள் மீது வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க.
ம் ம்
உங்களுக்கு அனுமதி கொடுத்ததே நீங்கள் சொல்கிறீங்க என்னன்னு கேட்டால் இது பிரைம் மினிஸ்டருக்கு இந்த மாதிரி நெருக்கடிலாம் நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. உங்களை என்னையும் பிரிக்கிறாங்க. நான் பேசுறது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான், அதில் மூணு நிமிஷம் தான். நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான். எனக்கு வந்து இப்போ அஞ்சு நிமிஷம் பேசாத பத்து நிமிஷம் பேசாதன்னு சொல்கிறாங்க அப்படின்ற அந்த டைலாக் வைக்கிறார்ல, அதுவே சரியில்லைன்ற நான் அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ இதெல்லாம் சொல்லும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் சொல்லும்போது அப்போ வந்து திமுக அரசு வந்து ஏதோ ஒரு குறை சொல்லணுன்ற நோக்கத்திலே நீங்கள் வந்து பேசுகிற மாதிரி ஆயிடுது. அப்படிதான் இருக்கு.
ம்
அது இந்த இனி இனி வரும் காலத்தில் நீங்கள் பிஜேபியோட சேர்ந்து அதிமுக சேர்ந்து நீங்கள் கூட்டணியே வச்சு அப்படியே நீங்கள் ஆட்சி அமைச்சாலும் கூட கண்டிப்பாக வந்து யார் முதலமைச்சராக வந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்ராசிட்டினா அவங்க வந்து வழக்கு பதிவு தான் செய்வாங்க. அது தாவேக்கால இருக்கிறவர் அப்படிலாம் விட்டு வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ஒரு மோசமான ஒரு விஜய் ஒருவேளை முதலமைச்சரானா ஒரு மோசமான ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டு கிடைச்சாதான் நான் நினைப்பேன்.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு அவருடைய கூட்டம் வந்து அந்த மாதிரி இருக்கு. அவரை பின்தொடர்ந்து வரக்கூடிய கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கிற பசங்களாக இருக்கிறாங்க. நிறைய அதுக்கு சாட்சியாக நம்ம சொல்ல முடியும். இணையத்தில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு நீதியரசர் தமிழ் தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. அந்த நீதியரசரை வந்து ரொம்ப தரக்குறைவாக வந்து இணையத்தில் விமர்சிக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
அப்போ இது என்ன மாதிரியான போக்கு? முழுக்க முழுக்க கட்டுப்பாடற்ற வந்து ஒரு காட்டு மிராண்டி கூட்டத்தை கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு நான் தான் தலைவன் நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களை எப்படி முதலமைச்சராக்க முடியும்?
ம்
அப்படி ஆனால் என்ன நடக்கும்? யாரையும் எதுவும் கேட்க முடியாது. சட்டம் ஒழுங்கு இருக்காது. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய சவாலாயிரும். அதுதான் இண்டிகேஷன் தான் இந்த நாற்பத்தி ஒரு மரணமும் வந்து இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய தியாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு அரசியல் தலைமை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை வந்து ஆள துடிக்குது, எச்சரிக்கையாக இருங்கன்றது தான் இந்த நாற்பத்தோரு பேருடைய மரணம். இந்த சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது உங்களுக்கான குரல். நீங்கள் தான் கேள்வி கேட்டிருக்கீங்க. இது உங்கள் மனசில் இருந்த குரல் தான் நான் கேள்வி கேட்டிருக்கிறேன். நன்றி.